சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
கேரளாவில் ஒரே இரவில் 3 ஏடிஎம்களில் கொள்ளை அடித்துவிட்டு கண்டெய்னர் லாரியில் தப்பிச் செல்ல முயன்ற கொள்ளையர்களை நாமக்கல் மாவட்ட போலீசார் துப்பாக்கி முனையில் சுட்டுப் பிடித்தனர். அதில் கொள்ளையன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் சேலம் சரக டிஐஜி உமா இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளார். வடமாநில கொள்ளையர்கள் கூகுள் மேப் உதவியுடன் SBI ஏடிஎம்களை கண்டறிந்து கொள்ளையடித்தது விசாரணையில் தெரியவந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இவங்களோட இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய பணம் அங்கதான் அதிகமா லோட் பண்ணுவாங்க. அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க.
எந்த மாநிலம் மேடம்?
மேடம், கண்டெய்னர் லாரி இப்போ கேரளால இருந்தே வருதா, எங்க இருந்து வருது மேடம்?
கண்டெய்னர் லாரி, அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா, ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க, டெல்லியில இருந்து லோடு ஏத்திட்டு சென்னை வராங்க. ஒரு டீம் வந்து சென்னை வராங்க கண்டெய்னர்ல அவங்க லோட் அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்கள் விசாரிச்சு சொல்றோம். இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா, கிரேட்டா கார் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா 2 பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, திருச்சூர்ல ஒருத்தர் ஏற்கனவே அவர் அங்க வந்து நிறைய இந்த இதெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, கண்டெய்னர்ஸ் லோடெல்லாம் அன்லோட் பண்ண லோடிங் அன்லோட் பண்றதுனால திருச்சூர் ஏரியாவுக்கு இவங்க போறாங்க. அவங்க கூகுள் மேப்ல எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்க போறாங்க. அங்க போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து அது மெயின் இதுலயே இருந்துக்குது. கண்டெய்னர் அந்த எஸ்ஓசி எல்லாம் போறதில்ல, அங்க ஏடிஎம் பக்கத்துல எல்லாம் போறதில்ல. இந்த கிரேட்டா கார்ல இவங்க போய் அங்கிருந்து கேஷை எடுத்துட்டு திருப்பி வராங்க. கிரேட்டா கார் போயிடுது, கண்டெய்னரும் தனியாக தான் வருது. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கிரேட்டா காரை வந்து கண்டெய்னர்ல ஏத்திட்டு எல்லாரும் ஒரே இதுல டிராவல் பண்றாங்க.
உள்ள இருந்தது ஒருத்தர்.
கண்டெய்னர்ல ஒரு, அதாவது டிரைவர் சுடப்பட்ட ஜுமானுங்கிறவர் வந்து நமக்கு அந்த கண்டெய்னரை திறந்து கொடுத்துட்டு இன்ஸ்பெக்டர் அசால்ட் பண்ணிட்டு அவரை தப்பி ஓட வைக்கிறவர் ஜுமான் டிரைவர்.
டிரைவர்.
ரெண்டாவது கண்டெய்னருக்குள்ள 2 பேர் இருந்ததுல ஒருத்தரை வந்து ஒருத்தர் பேக் எடுத்துட்டு ஓடுறாரு இல்லையா பணப்பை, அவரு இன்ஜோர்டு.
கண் எங்க போட்டு இறங்குறாரு மேடம்? மார்பிள் அது இறந்தவர்
என்னது
இறந்தவர் வந்து
துப்பாக்கி கவர்மெண்ட் சார் சொல்றாரு, கண் இங்க பட்டிருக்கல பின்னாடி பட்டு.
பின்னாடி இருந்து தான் சுட வேண்டியதா இருந்தது. ஏன்னா இவர் வந்து முன்னாடி இன்ஸ்பெக்டர் தள்ளிடுறாரு, எஸ்ஐயை தள்ளிடுறாரு, எஸ்ஐ அசால்ட் பண்றாரு, பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஓடி வந்துட்டு இருக்காரு. எஸ்ஐக்கு ஏதோ அது ஆயிடும்னு சொல்லிட்டு பாதுகாப்பு நிமித்தமா அவர் வந்து சுட்டுறாரு. அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் விசாரிச்சா பெரிய பெரிய உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும், அதுல சரியான தகவல் எடுக்க முடியாது. அப்படிங்கிறனால அவங்க ஏற்கனவே வந்து டூ வீலர் இது காரெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இருக்கிறனால தான் நாங்கள் வந்து அவங்கள எடுத்துட்டு வர வேண்டியதாயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு, அது முக்கியமா ஸ்டேஷனுக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும். அதனால அது அங்கிருந்து மூவ் பண்ண வேண்டி இருந்தது, அவ்வளவுதான்.
சவுண்டு உள்ள கேக்குது.
இல்ல மேடம், மூவ் பண்ணும்போது அந்த திறக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா காவல் நிலையத்திலேயே நம்மள வந்து அவங்களை திறந்து விசாரணை பண்ணலாம்.
அதுக்கப்புறம்
அந்த இடத்தில்.
அங்க திறக்க வேண்டிய காரணம் என்னன்னா, உள்ள ஆள் இருக்கிறது அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
அங்க வெளியில சவுண்டு கேக்குது உள்ள இருந்து, நமக்கு தெரியாது.
அதுக்கு அங்கிருந்து அவன் அந்த கண்டெய்னர் டோரை அடிக்கிறதுனாலதான் நம்ம வந்து திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து, அதுவும் நம்ம அந்த திறந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா அதனுடைய இது வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
அப்பதான் நமக்கு உள்ள யாரோ இருக்காங்கங்கிறது தெரிய வருது.